வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthick MaayaKumar. World Cup ஃபைனல்ஸில் நாம தோல்வியை தழுவிட்டோம், புரியுது. நீ வேற ஏன்பா வெந்த புண்ணில் வேலை பாய்ச்ச வரேன்னு கேட்காதீங்க. முக்கியமான சில விஷயங்களை பற்றி தான் பேச போகிறது சார்ந்து நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் நம்ம இந்தியா தோல்வியை தழுவி இருந்துச்சு பார்த்தீங்களா? இதுக்கு பல்வேறு தரப்பினரும் பல காரணங்களை அடுக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொந்த மண்ணிலேயே வந்து ஆஸ்திரேலியா நம்மளை செஞ்சுட்டு போயிருக்காங்க. இதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ஒரு ஒரு அணிக்கும் அதோட ஹோம் கிரவுண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுன்றது வரப்பிரசாதம். அவங்கள விட வேற யாரும் அந்த கிரவுண்ட்ஸை பற்றி கச்சிதமாக தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தும் நம்ம இடத்துக்கே வந்து செஞ்சுட்டு போயிருக்காங்கன்னா ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸோட திறமையை நாம எல்லாம் கண்டிப்பாக பாராட்டியே ஆகணுங்க. என்ன கன்சிஸ்டன்சி அந்த டீமு. எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இந்தியாவில் அவ்வளோ மைதானங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த ஃபைனல்ஸ் மேட்ச் மட்டும் சென்னை மைதானத்துலேயோ அப்படின்னா ஈடன் கார்டன்ஸ்லேயோ அப்படி இல்லைன்னா வேன்கடையிலையோ இங்கே நடந்திருந்தா போட்டி நிலவரம் அதோட முடிவு எப்படி மாறி இருக்கும் யோசிச்சு பார்க்க முடியுதா? இன்னும் நீங்கள் கேட்கலாம், ப்ரோ இதே அகமதாபாத் ஸ்டேடியமில் தான் நம்ம பாகிஸ்தானை ஜெயிச்சிருந்தோம், அவ்வளோ பெரிய மேசிவான விக்டரியை பதிவு பண்ணியிருந்தோம். அப்போல்லாம் கரெக்டாக இருந்துச்சா கிரவுண்டு நம்ம ஜெயிக்கும் போது மட்டும், இப்போ தோத்தா மட்டும் குத்தா சொல்கிறீங்களேன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாகிஸ்தான் மேட்சுக்கு பிற்பாடு அந்த கிரவுண்டோட பிச் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது எந்த அளவுக்கு பராமரிச்சாங்கன்ற கேள்வியை இப்போ பெருசாக எழுதுங்க. Because இந்த ஃபைனல்ஸ் மேட்ச் அப்போ அந்த பிச்சோட ட்ரை கண்டிஷன் அப்படி இருந்துச்சு. ஸோ இதுக்காக எந்த சந்தேகமும் எழுது. இன்னொரு விஷயம், இப்போ ஆஸ்திரேலியா இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட் நடத்துகிறாங்கன்னா அவங்களோட மைதானங்களில் இந்த ஃபைனல்ஸ்க்கும் செமிஃபைனல்ஸ்க்கும் இந்த நாக் அவுட் மேட்சஸ் இருக்குல்ல, அதை சார்ந்து அவங்களுக்கு ஃபேவரான மைதானத்தை செலக்ட் பண்ண நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதே போல தான் ஒவ்வொரு அணியும் ஹோம் கிரவுண்டில் மேட்சஸ் நடக்கிறப்ப முடிவு பண்ணுவாங்க. அதே போல் இங்கே நாம் இந்த அகமதாபாத் ஸ்டேடியத்தை முடிவு பண்ணி அது நமக்கு பேக் ஃபயர் ஆகிடுச்சோ அப்படின்ற கேள்வி தான் இப்போ பெருசாக உதிக்குது. ஏன்னா அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபைனல்ஸில் நம்ம விளையாடினது வேறு களமாகவும் ஆஸ்திரேலியா அணி பிளேயர்ஸ் பேட் பண்ணுறப்ப அது இன்னொரு களமாகவும் தான் காட்சி அளிச்சுது. நாம் பேட் பண்ணுறப்ப பந்து பெருசாக பேட்டுக்கு வந்த மாதிரி தெரில. ஆனால் ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா பால் எங்கேயோ தூக்கி போட்டாலும் கரெக்டாக அவங்க பேட்டுக்கே வர மாதிரி இருந்துச்சு, நினச்ச ஷாட்டை அவங்க ஆடுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால தான் நம்ம ஃபீல்டர்ஸ்லாம் கையை கட்டி ஆடியன்ஸாக பாலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். பவுண்டரியை தாண்டி பால் விழ விழ நாம் அப்படியே பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருந்தோம், வேறு எதுவும் செய்ய முடியல. ஆனால் சரியான டீமுங்க ஆஸ்திரேலியா, மறுக்க முடியாத உண்மை இது. Shiny new member in Australia's dressing room. இந்த ஆஸ்திரேலியாவோட ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குல்ல, அங்கே சினாரியோ இப்படி தான் இருந்துச்சு இந்த வேர்ல்ட் கப்பை ஜெயிச்ச கையோடு. ஒரு பக்கம் மேக்ஸ்வெல் பார்த்தீங்கன்னா அந்த ஷைனி மெம்பர் இருக்கு பாருங்க, புதுசாக ஆஸ்திரேலியாவில் உறுப்பினராக சேர்ந்திருக்க வேர்ல்ட் கப்பு.
இதை சுமந்துக்கிட்டு அப்படியே அங்கே வலம் வர்றது, பேட் கமின்ஸ் அந்த உலகக்கோப்பையை ஏந்திக்கிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டயா காட்டுறது, அப்புறம் நம்ம ஜாம்பா அந்த உலகக்கோப்பையை தனக்கானதாக எண்ணி அந்த மனுஷன் அதை வச்சு பெருமிதப்பட்டுட்டு இருந்தது. இந்த பக்கம் பார்த்தீங்களா எல்லாருமே செம்ம செலிப்ரேஷனுங்க. அதுவும் முக்கியமான பவுலர்ஸ் இருக்கான அந்த டீமில் நம்ம ஹேசல்வுட்டு, ஸ்டார்க்கு, அப்புறம் நம்ம கமின்ஸு, இந்த பவுலர்ஸ் கூட Marsh வேற, எல்லாம் சேர்ந்து அவ்வளோ செலிப்ரேட் பண்ணாங்க. பார்க்குறப்ப புரியுது எவ்வளோ ஹார்ட் ஒர்க் இதுக்காக அவங்க பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, ஏன்னா நம்ம ட்ரெஸ்ஸிங் ரூம் இப்படி இருந்திருக்க வேண்டியது. பட் என்ன பண்ணுறது, பேட் லக். இந்த நேரத்தில் உலகம் முழுக்க ஒரு புதிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கணும்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா சந்தோஷமான மூமெண்ட்டை எதுக்கு ப்ரோ சர்ச்சையாக மாற்றுறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்பேற்பட்ட புகைப்படம் தான் இது. நம்ம Marsh இருக்கார்ல, அதான் இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவர் சொன்ன ஒரு விஷயம் பயங்கரமாக பேசப்படுச்சு பாருங்க. ஐபிஎல் விளையாட்டு இருக்கும்போது இது போல் ஆஸ்திரேலியா அணி 400 ரன்களுக்கு மேலே குவிப்பாங்க, அப்புறம் இந்திய அணி 65 போல் ஆல் அவுட் ஆயிடுவாங்க. ஸோ ஆஸ்திரேலியா அணி வேர்ல்ட் கப் அடிக்கும்னு சொல்லியிருந்தார்ல, அதில் ஒரு கணிச்ச விஷயம் பழிச்சுது, ஆஸ்திரேலியா வேர்ல்ட் கப் அடிச்சுது. பட் அவர் சொன்ன அந்த நம்பர்ஸ் இருக்குல்ல, அது மட்டும் தான் மிஸ்மேட்ச் ஆகியிருந்துச்சு. இதனால் ஏற்பட்ட சந்தோஷமோ என்னன்னு தெரியல, இல்லைனா இவ்வளோதான் எங்கள் காலு கீழே அந்த கோப்பை அப்படின்ற ஒரு மிதப்பான்னு தெரியல. நம்ம Marsh அவர்கள் உலக கோப்பைக்கு மேலே கால்களை போட்டபடி அமர்ந்திருக்காருங்க. இந்த ஃபோட்டோ முதல்ல நான் ஃபேக்காக இருக்கும்னு தான் நினச்சேன். இப்போ தான் டீப் ஃபேக் அவ்வளோ வந்துருச்சு, ஏன்னா பசங்க கூட கிரியேட் பண்ணிருக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா நூல் பிடிச்சி போகும்போது தான் தெரியுது, பேட் கமின்ஸ் இருக்கார்ல, அவர் தன்னோட இன்ஸ்டா பக்கத்தில் இந்த ஃபோட்டோவை பதிவு பண்ணி இதை மார்ஷுக்கு டேகும் பண்ணியிருந்தார். மார்ஷோட பேஜில் போய் பார்க்கும்போதும் இதே ஃபோட்டோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கன்ஃபார்ம் ஆச்சு இது உண்மையான ஃபோட்டோ தான், சித்தரிக்கப்பட்டது கிடையாதுன்னு சொல்லிட்டு. இதை தான் பல பேர் இப்போ கண்டனத்துக்குரியதாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஐசிசியை டேக் பண்ணியும் பிசிசிஐயை டேக் பண்ணியும் பல பேர் இந்த ஃபோட்டோ அமைச்சிட்டு இருக்காங்க. என்னங்க இவ்வளோ பெரிய உலக கோப்பையை உங்க மதிக்கிற மாதிரியே தெரியல, இப்படி காலில் போட்டு உட்காந்துருக்காங்க, இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டீங்களா, கண்டனம் பதிவு பண்ண மாட்டீங்களான்னு இவங்க கண்டனம் பதிவு பண்ணுற கையோடு அந்த பிசிசிஐ போர்டையும் இன்னொரு பக்கம் கிரிக்கெட் கவுன்சிலையும் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலான ஐசிசியும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என் மனசுல என்ன தெரியுமா ஓப்பனாக படுது, உங்ககிட்ட சொல்ல இதில் என்ன இருக்குது, கப்பை அவங்க ஜெயிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்களுது. நாம இப்போ பார்த்தா ஐயோ அம்மன் வாயில வயிற்றுல அடிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்ன இதே உலகக்கோப்பை நம்ம கையில் வந்துருந்துச்சு அப்படின்னா கோயில் கூட எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. உங்களுக்கு தெரியும் ஐபிஎல் ட்ராஃபி சார்ந்து என்னென்ன நடக்கும் தெரியும், இதுக்கும் அது நடந்திருக்கலாம். பட் நாம் எந்த அளவுக்கு இந்த கப்பை மதிக்கிறோம் நம்மளுக்கு தெளிவாக புரிய மக்கள், ஆயுத பூஜை கொண்டாடுற மக்கள் நம்ம. ஆனால் அவங்க இவ்வளோதான், இந்த அளவு வச்சா போதும், அதை end of the day it's just an object இப்படி தான் அவங்க பார்க்குறாங்க. அது லிட்டரலாக தெரியுது. இன்னொரு உதாரணம் சொல்கிறதா இருந்தால் நம்ம லியானோட டிகாப்ரியோ இருக்கார்ல, நடிப்புல அரக்க, ஆனால் அவருக்கு பல ஆண்டுகளாக ஆஸ்கர் விருதே கிடைக்காம இருந்துச்சு. அந்த குறை சமீபத்தில் தேர்ந்திருந்துச்சு, அவருக்கு ஆஸ்கர் விருதும் கிடைச்சிருந்துச்சு. அப்போ ஒரு விருது வாங்கின கையோடு அதையே புச்சுன்னு அலைய முடியாதுல, காலு கீழே விருதை வச்சிருந்தாரு, ஃபோனை நோண்டிட்டு இருந்தாரு. அந்த டைம்ல அதையும் ஃபோட்டோ எடுத்து போட்டு பல பேர் ஷேர் பண்ணாங்க, என்ன ப்ரோ நீங்கள் அவார்டை மதிக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு. அதே நாள் வந்து இப்போ மார்ஷுக்கு ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? சார் ரைட்டு, நிறைய பேர் தப்பாக ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருப்பீங்க. அதாவது அரங்கத்தில் எந்த அளவுக்கு ஆடியன்ஸ் இருக்காங்களோ அவங்க எழுப்புற சத்தங்கள் பெருசாக இருக்கும், அந்த சப்போர்ட்டர்ஸ் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த மேட்சோட ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறீங்கன்னா அப்படின்னு நினைக்காதீங்க ராசாங்களா. நாங்கள் டேலண்ட்டை வச்சு உள்ளே வரோம். எங்களுக்காக சப்போர்ட் பண்ண 10 பேர் இருந்தால் கூட போதும். 1 லட்சம் பேருக்கு மத்தியில் 10 பேர் இருந்தாங்கன்னா போதும், அது எங்களுக்கு போதும் மோட்டிவேஷனுக்கு. மற்றபடி சவுண்டை பேஸ் பண்ணி விளையாடுறவங்க நாங்கள் இல்லை, டேலண்ட்டை மட்டும் தான் பேஸ் பண்ணி விளையாடுறவங்கன்னு ஆஸ்திரேலியா சல்லையில் உரைகிற மாதிரி இப்போ இந்த ஃபைனல்ஸை ஜெயிச்சு நம்மளுக்கு உரைக்க வச்சிருக்காங்க. நம்ம Marsh இருக்கார்ல, செட்டக்கார பைய, ரீசெண்ட் டைம் என்னென்ன சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். இந்தியன் டீம் சார்ந்து அவரோட இன்ஸ்டா பக்கத்தில் எந்த ஒரு வீடியோ இருக்குனையும் பார்க்க முடிஞ்சதுங்க. அதாவது கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் அந்த இடத்துல, அதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 1,30,000 பேர் வரைக்கும் அந்த அரங்கத்தில் அமர முடியும். பட் இப்போ வெளியே இருக்க தகவல் பார்த்தீங்கன்னா 93,000 97,000 இது போல தான் மக்கள் அங்கே வந்திருந்ததா ஒரு தகவல் இப்போ வெளியாகிட்டு இருக்கு. ஸோ அதை மட்டும் எடுத்தா கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர், அவ்வளோ பேர் இருக்காங்களே. This is the wild அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்களே. இது எல்லாம் தாண்டி ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருக்குன்னா இதுதான் டீம். நம்ம பேட் கமின்ஸ் அவர்கள் ஆஸ்திரேலியாவோட கேப்டன். நம்ம மனுஷன் மேட்சுக்கு முன்னாடி ஒன்று சொன்னாப்புல, அவ்வளோ மக்களோட வாய் அடைக்கிறதா இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ பேர் இருக்காங்கன்னா இந்தியா என்ன விஷயத்தை நல்லா பண்ணாலும் அவங்க பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்களுக்குன்னு சப்போர்ட்லாம் பெருசாக இருக்காது. அப்பேற்பட்டவங்களோட வாய் அடைக்கிறதா எங்களுக்கான முழு சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்லியிருந்தாரு. அதை செஞ்சும் காமிச்சார் மேட்ச்சில். மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு கமின்ஸ் என்னென்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, மைதானம் முழுக்க ஒரே நீலம் தான், எங்கே பார்த்தாலும் ப்ளூ கலர் தான் தெரிஞ்சுது. ஆனால் அவங்க பெருசாக சத்தம் போடலை, அவ்வளோ மக்கள் இருந்தும் பெருசாக சத்தம் போடலை. காரணம் எங்கள் பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்துச்சு. என்னோட வாழ்க்கையில மறக்க முடியாத அனுபவம் இதுன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த ஸ்பைடர் படத்துல ஒரே அழும்போது எஸ்ஜே சூர்யா கேரக்டர் அப்படியே ஆனந்தமா ரசிக்கும் பார்த்தீங்களா. கமின்ஸ் இப்போ அப்படிதான் பண்ற மாதிரி இருக்கு. இத்தனை பேர் இங்கே அழுதுட்டு இருக்காங்க. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா எனக்கு தான் வேணும்பா, என் லைஃப்ல மறக்க முடியாத மூமெண்ட்னு தக் லைஃப்பை கொடுத்துருக்காரு. ஓகே, எண்டாவது டே விளையாட்டை விளையாட்டா பார்த்துட்டு ஸ்போர்ட்டிவாக கடந்து போகலாம், எல்லாத்தையும் எதுக்கு சீரியஸாக நோண்டிக்கிட்டு. ஒரே வருஷத்துல 3 முக்கியமான கோப்பைகளை அடிச்சிருக்க கேப்டன் வேற யாரும் இல்லை, பேட் கமின்ஸ் தான். இந்த 2023ன்ற வருஷம் இந்த மனுஷனோட வாழ்க்கையில பொன்னான வருஷம்னு சொல்லலாங்க. இவர் இதுக்கப்புறம் வரப்போகிற IPL இருக்குல்ல, அதில் விளையாட போகிறதே சந்தேகம்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தொடர்ந்து கிரிக்கெட் ப்ரெஷர் இருக்குல்ல, அந்த மனுஷனோட மைண்டில் ஊறி போயிட்டு இருக்கு. ஸோ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண ஒரு வாய்ப்பு இருக்கிறதாவும் தகவல் இப்போ வெளியாகிட்டு இருக்கு. இந்த வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் இருக்குல்ல, நம்ம இந்தியாவை எதிர்த்து தான் மோதினாங்க, இதே வருஷம் நடந்தது தான். அதில் சாம்பியன் வேற யாரும் இல்லை, ஆஸ்திரேலியா தான். நம்ம இந்தியாவை காலி பண்ணி அவங்க அந்த கோப்பையை அடிச்சுட்டு போனாங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா ஆஷஸ்ன்றது நாம எப்படி உலக கோப்பையை பார்க்குறோம், அது மாதிரி இங்கிலாந்து வர்சஸ் ஆஸ்திரேலியா இந்த ரெண்டு அணிகளுக்கு இடையில உலக கோப்பைக்கு இணையா பார்க்கப்படுறது இந்த ஆஷஸ் சீரிஸ் தான். அதையும் இந்த வருஷம் அடிச்சாங்க இந்த ஆசீஸ். இதெல்லாம் கடந்து தான் இப்போ பார்த்தீங்கன்னா ODI world கப்பையும் பேட் கமின்ஸ் தலைமையிலான ஆஸ்திரேலியாவையும் அடிச்சிருக்கு. மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு நம்ம ரோஹித் சர்மா என்னென்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த மேட்ச்ல சிறப்பாக செயல்படலை அப்படின்னு ஓப்பனாக ஒத்துக்கிட்டாரு. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போராடணும், ஆனால் பலன் கிடைக்கல. 280 ரன்களை நாங்கள் எதிர்பார்த்தோம், பட் எங்களால் அவ்வளோ ரன்ஸ் அடிக்க முடியல. தொடர்ந்து விக்கெட்ஸ் இழந்துக்கிட்டே இருந்தோம். ஆட்டத்தில் ஆஸ்திரேலியா எங்களை தூக்கி போட்டுடுச்சுன்ற மாதிரி தான் சொல்கிறாருங்க. அதாவது ஆஸ்திரேலியா அணி நம்ம அணியை மிஞ்சடிச்சான் அந்த ஃபைனல்ஸில். இது உண்மைதான். ரோஹித் அவர்கள் சொல்லி தான் நம்மளுக்கு இந்த விஷயம் தெரியணும் இல்லை, அந்த மனுஷன் எந்த அளவு உடஞ்சிருக்காருன்னு அவரோட பேச்சுகள் இருந்து தெரியுது. மேட்ச் முடிஞ்சு எல்லாம் வர்றப்ப அந்த பிளேயர்ஸ்க்கு ஷேக்கன் பண்ணுவாங்களே, அப்போல்லாம் ரோஹித் அவர்கள் கண் கலங்கி ஒரு மாதிரி அந்த உதட்டை கடிச்சிக்கிட்டு அந்த மனுஷன் நடந்து வரதெல்லாம் பார்க்குறப்ப அவ்வளோ கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா டிசர்வ்டுங்க இந்த மனுஷன். இருந்தாலும் கப் அடிக்க முடியலையே. இதெல்லாம் பார்க்குறப்ப தான் நமக்கு ஒன்று தெளிவாக தெரியுது, நாம பொழப்புக்கு கிரிக்கெட் ஆடுறோம், ஆனால் ஆஸ்திரேலியன்ஸ்லாம் பிறந்ததே கிரிக்கெட்டுக்கு தான் போல இருக்கு. என்ன கன்சிஸ்டன்சிங்க இந்த டீமுக்கு. எனக்கு என்னன்னா, அந்த நம்ம தமிழ் படங்கள்லாம் பார்ப்போம் பாருங்க, ஹீரோ சில அடிகளை வாங்கின பிற்பாடு தான் திருப்பி அடிக்க ஆரம்பிப்பார். முதல்ல பலவீனமாக தன்னை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பலமானவராக காட்டுவார்ல. இதே மாதிரி தான் ஆஸ்திரேலியாவோட பர்ஃபார்மன்ஸ் இந்த டோர்னமெண்ட்ல இருந்துச்சு. இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிள் 10வது இடத்துல இருந்துச்சு ஆஸ்திரேலியா. தொடர் தோல்வியை சந்திச்ச அணி இது, அவ்வளோதான் காலி நினச்சிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்தாங்க பாருங்க, இந்த கப் அடிச்சு தூக்கிட்டாங்க. என்ன நடிப்புடா சாமி, இப்படிதான் தெரியுது. கிரிக்கெட்டே ஆட தெரியாத அணி மாதிரி காமிச்சிட்டு கிரிக்கெட்டுக்கே நாங்கள் தான் கடவுள் அணி அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு உலக கோப்பை அடிக்கிறதே கனவு பல அணிகளுக்கு. ஆனால் ஆஸ்திரேலியா உலக கோப்பைகளோட தங்க சுரங்கம்னு சொல்லலாங்க. எதை வச்சு சொல்கிறேன்னா, இந்த ஆஸ்திரேலியாவோட ஆடவர் அணி அண்ட் பெண்கள் அணி இருக்குல்ல, இந்த ரெண்டு அணிகளையும் சேர்த்து ODI format கிரிக்கெட்டாக இருக்கட்டும், T20I format கிரிக்கெட்டாக இருக்கட்டும், இது ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 20 உலக கோப்பைகளை கையில் வச்சிருக்காங்க. இப்போ நேற்று அடிச்சாங்களா ஃபைனல்ஸை ஜெயிச்சு, அந்த உலக கோப்பையோடு சேர்த்து 20 உலக கோப்பைகள் ஆஸ்திரேலியா தரப்புக்கிட்ட இருக்கு. இது மாதிரி ரெக்கார்டை வேற எந்த நாடும் ஹோல்ட் பண்ணலங்க. எனக்கு என்ன ஒரு சின்ன மன வருத்தம்னா, தனிநபர் சாதனைகள் இருக்குல்ல, அதில் மற்ற அணி வீரர்களை காட்டில இந்திய வீரர்கள் ஜொலிக்கிறாங்க. ஆனால் கிரிக்கெட் அப்படின்றது இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டு கிடையாது, அது ஒரு டீம் எஃபர்ட் சார்ந்த ஸ்போர்ட்டு தான். ஸோ அதில் நம்ம பிரைமரி ரிசல்ட்டாக பார்க்க வேண்டியது கப்பை அடிச்சோமா இல்லையா ICC major ஈவெண்ட்டில், இதை மட்டும் தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்தியா பின்னாடி தான் இருக்குது, இதை நம்ம ஓப்பனாக ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆஸ்திரேலியா முன்னாடி இருக்காங்க, எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கு உதாரணம் தான் இந்த நம்பர்ஸுங்க. இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்டில் நம்ம இந்திய வீரர்கள் ஆதிக்கம் பயங்கரமாக செலுத்தினாங்க. குறிப்பாக விராட் கோலி இந்த டோர்னமெண்ட்டில் அதிகமாக ரன்ஸை குவிச்ச வீரர் இவர் தான். ஒரு இந்திய நம்மளுக்கு பெருமை, பட் கப்பை மிஸ் பண்ணிட்டோம். 765 ரன்ஸை குவிச்சாருங்க 11 இன்னிங்ஸில். ரோஹித் சர்மா தான் அதிகப்படியாக சிக்ஸர்ஸை பதிவு பண்ணவர் இந்த டோர்னமெண்ட்டில். விராட் கோலிக்கு இன்னொரு சாதனை பார்த்தீங்கன்னா இந்த டோர்னமெண்ட்டில் 50+ ரன்ஸ் அதிக முறை குவிச்சவருங்க நம்ம கோலி. அதாவது 11 இன்னிங்ஸில் 6 முறை 50+ ரன்ஸ். இந்த டோர்னமெண்ட்டில் அதிகமான விக்கெட்ஸை வீழ்த்தினது பார்த்தீங்கன்னா நம்ம முகமது shami. அவர் விளையாடினதே ஒட்டுமொத்தமாக 7 போட்டிகள் தான், பட் அவர் வீழ்த்தின விக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா 24. ஆனால் is equal to world cup winner அப்படின்ற விஷயமும் வந்திருந்தா இன்னும் நம்மளுக்கு பெருமிதமாக இருந்திருக்கும். அந்த கப்பு முக்கியன்ற விஷயம் இருக்குல்ல, அதை நம்ம பிகிலுங்க மிஸ் பண்ணிருக்க மாதிரி தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்லாம் அப்படியே இடிஞ்சு போய் உட்காந்துட்டு இருந்தாங்களா அந்த மூமெண்ட் தான். எல்லா பிளேயர்ஸும் இங்கே இருக்காங்க. சில பேர் தலையை நிமிர்ந்து கூட பார்க்கல, அப்படியே குனிஞ்சிக்கிட்டு என்னடா இப்படி ஆயிடுச்சு இப்படியே தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம BCCI ஒரு விஷயத்தை வழக்கமாக பண்ணுவாங்களே, அதை ஃபைனல்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமும் பண்ணாங்க. அதை இந்த வேர்ல்ட் கப் டோர்னமெண்ட்டில் மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு பெஸ்ட் ஃபீல்டருக்கான விருதை கொடுப்பாங்களே, அந்த விருதை இந்த ஃபைனல்ஸ் மேட்ச் சார்ந்து கொடுத்துருந்தாங்க. இந்த முறை இந்த விருதை வாங்கினது வேற யாரும் இல்லை, நம்ம விராட் கோலி அவர்கள் தான். அவருக்கு நம்ம ரவீந்திர ஜடேஜா இருக்கார்ல, அவர் தான் அந்த மெடலை அணிவிச்சாருங்க. சிறந்த ஃபீல்டர் ஃபைனல்ஸில் நீதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பின்னாடி சிராஜெல்லாம் பாருங்க, அந்த மனுஷன் களத்திலே அழ ஆரம்பிச்சவர் இங்கே வரைக்குமே சோகமான முகத்தோடு தான் காணப்பட்டார். இதை பார்க்குறப்ப ஏதோ RCB reunion நினச்சிடாதீங்க. ஆனால் நான் பார்க்குறப்ப எனக்கு அப்படி தான் தோணுச்சு, நீங்களும் நினைக்காதீங்கன்ற. என்னன்னா மேட்ச்லாம் முடிஞ்சிருச்சுங்க. நம்ம கோலி முகத்தை கூட வெளியே ஷோ பண்ண முடியாத அளவுக்கு கேப்பை போட்டுக்கிட்டார். ஏன்னா அவருக்கே தெரியும் நாம இந்த கப்பை அடிச்சிருக்கணும், மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு. அதான் அந்த மேட்ச்சில் கோலியோட விக்கெட் விழுந்தப்ப கூட அந்த மனுஷன் அங்கேயே நிற்பார் நகராம, அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு தான் அங்கேருந்து நகர்ந்து போவார். அதை பார்க்குறப்ப அவரோட பெயின் எந்த அளவுக்காக இருந்துச்சு நம்மளுக்கே தெளிவாக புரிஞ்சிருக்கும். கோலி விக்கெட் மட்டும் பறி கொடுக்கப்படாமல் அவர் மட்டும் ஸ்டாண்ட் பண்ணியிருந்தாருன்னா மேட்ச் எப்படினாலும் மாறி இருக்கலாம். ஸோ முக்கியமான விக்கெட் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா கோலியோட விக்கெட்டை வீழ்த்துறது தான். பேட் கமின்ஸே சொல்லியிருந்தாரு, கோலியை மட்டும் விட்டுருந்தா செஞ்சுரியை போட்டிருப்பாப்புல, ஒவ்வொரு மேட்ச்லும் போட்டுட்டு இருந்தாரு, நாங்கள் அவர் எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தணும்னு நினச்சோம், கரெக்டாக நிறுத்திட்டோம் அப்படின்னு பேட் கமின்ஸை பெருமூச்சு விட்டுருந்தாரு. அந்த அளவுக்கு முக்கியமான விக்கெட்டே இந்த மேட்ச்சில் கோலியோட விக்கெட்டு தான். மேட்ச்லாம் முடிஞ்செல்லாம் கலைஞ்சு போகிறப்ப நம்ம மேக்ஸ்வெல்லும் கோலியை மீட் பண்ணாங்க. மேக்ஸ்வெல் சந்தோஷத்தோட உச்சகட்டத்தில் இருக்காரு, கோலி உச்சகட்ட சோகத்தில் இருக்காரு. அப்போ கோலி கிட்ட வந்த நம்ம மேக்ஸ்வெல் அவர்கள் அவரை அரவணைச்சு சரி ஓகேன்ற மாதிரி ஆறுதல் சொன்னாருங்க. ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்னா என்னன்னு தெரியாதவங்க இதை பார்த்துக்கலாம். நம்ம கோலி ஒரு படி மேலே போய் என்ன பண்ணாரு, இந்த இந்தியன் ஜெர்சி இருக்குல்ல, அவரோட ஜெர்சி, இதை நம்ம மேக்ஸிக்கு அவர் ப்ரெசென்ட் பண்ணாருங்க. இந்த மூமெண்ட்லாம் பார்க்குறப்ப என்ன பண்ணுறது, ஆர்சிபி எவ்வளோ முயற்சி பண்ணாலும் ஐபிஎல் கோப்பையை அடிக்க முடியல ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் World Cup வரைக்கும் ஆர்சிபி ரீயூனியன் சார்ந்தும் சோகங்கள் தொடருதுன்னா என்னத்த சொல்கிறது இதை. ரைட்டு விடுங்க, இதில் கூட கோலி பக்கம் சோகம், மேக்ஸ்வெல் பக்கம் கிடையாது. அடுத்து இந்த மனுஷன் தாங்க டார்கெட்டு. ஆக்சுவலாக இந்தியா இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பயங்கரமாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. எந்த மேட்ச்லையும் தோக்காமல் எதில் ஜெயிக்கணுமோ அதில் மட்டும் தோத்துட்டோம் அந்த ஒரு மேட்ச்சில் ஃபைனல்ஸில். இந்த நேரத்தில் நம்ம ராகுல் டிராவிட் இருக்கார்ல, இந்திய அணியோட தலைமை பயிற்சியாளர், இவரோட பதவிக்காலம் விரைவிலேயே முடிவடைய போகுது. ஸோ இந்த இடத்துல யாராவது ரீப்ளேஸ் பண்ணப்படுவாங்களா அப்படின்னா டிராவிட் அவர்கள் தொடர்வாரான்ற ஒரு அடுத்த கட்ட கேள்வியும் இப்போ பெருசாக எழுந்திருக்குங்க. மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டீமோட இந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டிராவிட் அவர்கள் தலைமை பயிற்சியாளராக தொடரலாமா வேண்டாமா? அப்படி வேண்டானா வேற யார் அங்கே வந்தால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்கள் மைண்ட் வாய்ஸ் நல்லா தெரியுது, பயிற்சியாளராக கூட இல்லை ப்ரோ, மென்டாரா dhoni உள்ளே வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். dhoni பேச்சு எடுத்ததுனால ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த ஹெலிகாப்டர் இந்த அகமதாபாத் ஃபைனல்ஸ் அப்போ லேண்ட் ஆகலை தான் நினைக்கிறேன். மேட்ச்சில் நீங்களும் dhoni யை பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நம்புறேன். ஏன்னா மேட்சுக்கு ஒரு வரல போல இருக்குங்க. என்னப்பா இது முக்கியமான ஆட்களே வராமல் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டு தகவலை சேகரிக்கும் போது தான் நம்ம கபில் தேவ் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காரு. அது கண்ணில் மாட்டுச்சு. ஓ இதுதான் காரணமா அப்படின்னு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. என்ன சொல்லியிருக்கா அப்படி, என்னை யாரும் அந்த ஃபைனல்ஸ் மேட்சுக்கு கூப்பிடலங்க, என்னை இன்வைட் பண்ணல, நான் அதனால தான் அந்த மேட்ச்சை பார்க்கறதுக்கு வரல. ஆக்சுவலாக நான் என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா, இந்த 1983 World Cup அடித்த இந்தியன் டீம் இருக்குல்ல, அந்த டீமோடு சேர்ந்து நான் மேட்ச் பார்க்க வரதுக்கு தான் விரும்பினேன். கபில் தேவ் சொல்கிற விஷயம் ஓகேவா, ஹீஸ் அ லெஜண்ட். அவர் சொல்கிற விஷயம் அது 1983 டீமோடு நான் மேட்ச் பார்க்க தான் விரும்பினேன். ஆனால் அவங்களுக்கு இதை விட வேறு எதனா நிறைய வேலைகள் இருக்கும். சர்க்காசமாக சொல்லியிருக்காரு, பிசிசிஐ தான் சாடுறாப்புல, இதை விட வேறு எதனா வேலைகள் இருக்கும். ஸோ அதில் அவங்க தீவிரமாக இருந்திருப்பாங்க. இதனால தான் எங்களை அவங்க இன்வைட் பண்ணல போல இருக்கு. பிசிசிஐயோட முன்னாள் நிர்வாகிகளுக்கு மட்டும் அவங்க அழைப்பு விடுத்திருந்தாங்க. அது போல சில பேர் வந்தாங்க. பிசிசிஐயோட முன்னாள் சேர்மனான கங்குலி அவர்களும் மேட்சுக்கு வந்திருந்தார், அதெல்லாம் பார்த்தோம். முன்னாள் கேப்டன்களை பிசிசிஐ அழைச்சதா ஒரு தகவல் வெளியாச்சுல, அது பொய்ன்றாரு கபில் தேவ் அவர்கள். அது போல யாருக்கும் அழைப்பு விடுக்கலையா. இது எல்லாம் பார்க்குறப்ப நம்ம மனசுல ஒன்னே ஒன்று வருதுங்க, எல்லாராலையும் dhoni ஆகிட முடியாது.
21ஆம் நூற்றாண்டுல ஐசிசியோட மேஜர் ஈவெண்ட்ஸ்ல எல்லா கோப்பைகளும் அடிச்ச ஒரே ஒரு கேப்டன் உலகத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவர்கள் மட்டும்தான். மாற்று கருத்துல எல்லாரும் ஒத்துப்பீங்கன்னு நம்புறேன். dhoni ஆடினா மட்டும் அதை டெஸ்ட் இன்னிங்ஸ்னு பயங்கரமாக கலாய்ப்பாங்க. இதுவே மற்ற பிளேயர்ஸ் ஆடினாங்கன்னா சென்சிபிள் இன்னிங்ஸ்பா அப்படின்னுவாங்க. டு பி ஃப்ராங்க், நேற்றுக்கு இந்த ஃபைனல்ஸ் மேட்சை பார்த்து எல்லாருமே ஓடிஐ ஃபீல்டில் பார்த்துருக்க மாட்டீங்க, டெஸ்ட் மேட்ச் பார்க்குற ஃபீல்டில் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் பர்ஃபார்ம் பண்ண ஒவ்வொரு பேட்டர்ஸையும் புகழ்ந்தாங்க. தோத்த டீமாக கூட ஜெயிச்ச டீமாக இருக்கட்டும், ரெண்டு தரப்பில் இருக்கவங்க சேர்த்து புகழ்ந்தாங்க. காரணம் சென்சிபிள் இன்னிங்ஸ், அந்த நேரத்தில் அப்படி தான் ஆடணும்னு சொல்லிட்டு. இதே தான் dhoni காலங்காலமாக பண்ணார். ஆனால் அப்போல்லாம் பல ஹேட்டர்ஸ் அவரை வறுத்தெடுத்தாங்க. dhoni இல்லாத அந்த வெற்றிடம் இருக்குல்ல, இப்போ பல பேருக்கு அதோட மகிமை என்னன்றது புரியும் நம்புறேன். கல்யாணம் ஆச்சுன்னா வாழ்க்கை மாறும்னு பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களே, அது கிரிக்கெட்டில் எந்த அளவுக்கு பொருந்தது பாருங்களேன். என்னன்னா, கடந்த 2002வது வருஷம் நம்ம ரிக்கி பாண்டிங் அவர்களுக்கு மேரேஜ் ஆச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் it means 2003 world கப்பை நம்ம பாண்டிங் அடிச்சிருந்தாப்புல. இதுக்கப்புறம் 2010ல நம்ம MS Dhoniக்கு கல்யாணம் ஆச்சு. இதுக்கு அடுத்த வருஷம் 2011 வேர்ல்ட் கப்பில் நாம தான் டாமினண்ட்டாக இருந்தோம், கப்பை தூக்கி இருந்தோம். இதுக்கப்புறம் அயன் மார்கன் இருக்கார்ல, இங்கிலாந்து அணியோட லெஜெண்டரி கேப்டனா ஒரு காலத்தில் இருந்தவர், அவருக்கு 2018ல திருமணம் ஆச்சுங்க. இதுக்கு அடுத்த வருஷம் it means 2019ல வேர்ல்ட் கப்பை இங்கிலாந்து அணி தூக்குச்சு. பேட் கமின்ஸ் இருக்கார்ல, இப்போ வேர்ல்ட் கப் அடிச்சிருக்க ஆஸ்திரேலியா அணியோட கேப்டன், இவருக்கு கடந்த 2022வது வருஷம் கல்யாணம் ஆச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் it means இந்த 2023ல வேர்ல்ட் கப்பை தூக்கியிருக்காரு. இதெல்லாம் பார்க்குறப்ப என் மனசுல என்ன தோணுதுன்னா, நம்ம ஷஹின் ஷா அஃப்ரிடி இருக்கார்ல, அவருக்கு இந்த வருஷம் தான் கல்யாணம் ஆகியிருக்கு. அடுத்த வருஷம் T20 world cup நடக்க போகுது. பாகிஸ்தான் அணியோட T20 கேப்டனா ஷஹின் அஃப்ரிடி தான் நியமிக்கப்பட்டிருக்காரு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். என்ன சொல்ல வரோம் புரிய நம்புறேன். இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இப்போ கப்பை விட்டோம், ஆனால் அடுத்து வேர்ல்ட் கப் வருதுல, T20 world cup அடுத்த வருஷம் காத்திருப்போம். எனக்கு என்னன்னா, இந்த ரெண்டு பேரும் இருக்காங்களே, ரோஹித் அண்ட் கோலி, இவங்க இருக்கிற டீம் வேர்ல்ட் கப்பை அடிக்கணுங்க. அது ODI world கப்பாக இருக்கலாம், T20 world கப்பாக இருக்கலாம். அடுத்த வருஷம் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அது வரைக்கும் ரெண்டு பேரும் அந்த ஸ்குவாடில் இருக்கணும், ஃபிட்டாக வச்சுருக்கணும். உள்ளுக்குள்ளே சில பாலிடிக்ஸ் போனாலும் அதை தாண்டி வெளியே வரணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அப்படி ஒரு விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா it means ரெண்டு பேரும் இருக்க அந்த டீம் மட்டும் வேர்ல்ட் கப் அடிச்சதுன்னா அவங்க ரெண்டு பேரும் இந்த ஹாப்பி டியர்ஸை வெளிப்படுத்துவாங்களே, அதை பார்க்குறப்ப நமக்கே ஆட்டோமேட்டிக்காக கண்ணு கலங்கும். இப்போ சோகத்தில் கலங்குதுல, அது அதுக்கப்புறம் சந்தோஷத்தில் கலங்கும். தோல்வி நிரந்தரம் இல்லை மக்களே, தற்காலிகம் மட்டும்தான். காத்திருப்போம். அது வரைக்கும் நம்ம டீமை கைவிடாமல் காத்துக்கிட்டு இருப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.